Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். மும்பை இந்தியன்ஸ் ஜெயிச்சிட்டாங்களா 29 ரனில் பேசலான்னு அப்படி. எஸ், அண்ட் ப்ரிவியூ எடுத்து பாருங்க. நேற்று நான் போட்டிருந்தேன் 75% மும்பை ஜெயிச்சிரும்னு. காரணத்தோடு தான் நான் சொல்லியிருந்தேன். பிளே romarioshepherd please, அவரை romarioshepherd ட்ரேட் இன் பண்ணி எடுத்திருக்கீங்க, விளையாட வைங்கன்னு. இந்த காமிச்சிட்டாரில் டிஃப்ரென்ஸ் ரெண்டு டீமுக்குள்ள ஒரே டிஃப்ரென்ஸ் romarioshepherd தான். 390 ஸ்ட்ரைக் ரேட்லங்க, 10 பால்ல 39, 3 4 4 6 தான் வாங்கிக்க டமால். பா பிரமாதமான ஹிட்டிங். லாஸ்ட் 2 ஓவரில் 53 ரன் அடிச்சிட்டாங்க மேட்ச் மும்பை இந்தியன்ஸ் பேட்டிங் பண்ணும்போது. என்னோட ப்ரிவியூல நான் கிளியராக சொல்லியிருந்தேன், அந்த நபியும் ரொமாரியோ ஷெப்பர்டை கண்டிப்பாக விளையாட வைங்கன்னு. ரெண்டு பேருமே விளையாண்டாங்க. க்ரௌட் will support automatically நீங்கள் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சுன்னா. டெல்லி கேபிட்டல் ஒன்றும் அவ்வளோ டஃப் சைட்லாம் கிடையாது, ஒன்று ரெண்டு பேட்ஸ்மேன் தான் ஒரு சொல்லியிருந்தேன். அந்த அவங்ககிட்ட weak side Delhi Capitals, Mumbai can win. Power play யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள், score as much as you can. புது பாலாக இருக்கும்போது ஸ்கோர் பண்ணுங்கன்னாங்க. பவர் பிளேயில் 75 for no loss Mumbai Indians, Delhi 46 for 1. அங்கேயே 29 பாயிண்ட் 29 ரன் டிஃப்ரென்ஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அதே மாதிரி டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் என்ன, ஸ்கோர் 200 ப்ளஸ் 235 போர்டில் போட்டாங்க மும்பை இந்தியன்ஸ். பேட் ஃபர்ஸ்ட் பண்ணாங்க. என்ன ஒன்று, டாஸ் ஜெயிச்சது ரிஷப் பந்த். எது குடுகுடுன்னு போய் ஃபீல்டிங் எடுத்துக்கிட்டாருன்னு தெரியல. வெயில், போலர்ஸ் will be tired. எந்த அளவுக்கு டயர்ட்னா கடைசி 2 ஓவரில் பாருங்க, இஷாந்த் சர்மா அங்கே 19 ரன்னு 17 ரன்னும், இவருக்கு ஒரு 33 ரன், ஆண்ட்ரூஜ் நோக்கியாக்கு 53 ரன். டிஃபைனிங் மூமெண்ட் அதான். அண்ட் டிம் டேவிடும் நல்லா ஸ்கோர் பண்ணார், 45 off 234. But opening 18 7 was 7 ஓவரில் 80. ரோஹித் சர்மா 49, ஒரு run short of 50, 181 strike rate. Ishan Kishan 42, 182 strike rate. And I also said that Suryakumar Yadav இன்ஜுரிக்கு அப்புறம் வராரு. வந்தோடனே பெரிய மிராக்கிள் பிகினிங்ஸ்லாம் எதிர்பார்க்காதீங்க. செட் ஆகிறது 1 or 2 3 matches ஆகும்னு. அதுக்கேற்ற மாதிரி ஜீரோலேயே அவுட் ஆகிட்டார். ஹார்திக் பாண்டியா ஆஸ் அ கேப்டனு கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக ஒரு ரெண்டு ஸ்டெடியாக வச்சுக்கிட்டு 118 ஸ்ட்ரைக் ரேட்டில் தான். But he was there in the crease. And Tilak Varma 6 run தான் எடுக்க முடிஞ்சது. பட் இவென்ச்சுவலி டிஃபைனிங் ரொமாரியோ ஷெப்பர்டோட இன்னிங்ஸ் தான். அண்ட் எவ்வளோ எக்ஸ்ட்ராஸ் பாருங்கள், ரெண்டு பேருக்குமே மேட்ச். நீங்கள் பவர் பிளேல 29 ரன் எக்ஸ்ட்ரா அடிச்சிட்டாங்க மும்பை இந்தியன்ஸ். 13 வைடு போட்டாங்க அவங்க டெல்லி. இவங்க ஒரு வைடு தான். ஆமாம், அங்கே பாருங்கள், அங்கேயே பாருங்கள், எக்ஸ்ட்ராஸ்லேயே மும்பை 3 எக்ஸ்ட்ரா கொடுத்தது, அவங்க 14 எக்ஸ்ட்ரா கொடுத்தது, அங்கே ஒரு 11 பாருங்க. 29 13 40 ரன்ஸ் அங்கேயே டிஃபர் ஆகுது. That is the main reason. Chase பண்ணும்போது ஸ்கோர் போர்டு ப்ரெஷர் வரும்போது 235 235 235 235 வாட்டி சொல்லிட்டே வரும்போது கண்டிப்பாக யாராக இருந்தாலும் சரி, வார்னராக இருந்தானே ஆரம் ஃபின்ச்சாக இருந்தானே, வார்னர் அவுட் ஆகிட்டார் பாருங்க. ஒரு சிக்ஸ் அடிச்சார், அடுத்த பால் ஸ்லோவர் டெலிவரி romarioshepherd. அதான் சொன்னேன், கான்ஸ்டன்ட்டாக விளையாடிட்டு இருக்கார் Romario Shepherd. League match all over the world டச்சில் இருக்காரு. யூஸ் அவரோட ஸ்லோவர் டெலிவரி பிரமாதமாக யூஸ் பண்ணாரு, காட் ஆகிட்டார் மிடான்லேயே வார்னர். அதே மாதிரி ரோஹித் சர்மா பேட்டிங் பண்ணும்போது அக்ஷர் பட்டேல் ஒரு குயிக்கர் டெலிவரி போட்டார். எப்படி ரோஹித் அதை மிஸ் பண்ணாருன்னு தெரியல. ஏன்னா நீங்களாம் ஒன்றா டெஸ்ட் மேட்ச் விளையாடுறவங்க, ஒன்றா ஒன் டே விளையாடுறவங்க, நேஷனலாக நிறைய விளையாடுற பால் ஹரிடாக போல்ட் ஆகிட்டார். அதுக்குள்ளே done the damage Rohit Sharma 181 strike ரேட்டில். அண்ட் 16 ஓவரில் 153 for 3 chase பண்ணும்போது லாஸ்ட் 4 ஓவரில் 5 விக்கெட். ஆஸ் யூஷுவல் அடிக்க போகும்போது அவுட் ஆக தான் செய்வாங்க. 52 ரன் தான் ஸ்கோர் பண்ணாங்க லாஸ்ட் 5 ஓவரில். வேற நீ 4 ஓவரில், வேற மும்பை லாஸ்ட் 2 ஓவர்லேயே 53 ரன் அடிச்சிட்டாங்க. See the different discipline bowling பிரமாதம். ஏன்னா எக்ஸ்ட்ரா 3 பும்ரா பாருங்க, 4 ஓவரில் 2 for 22 in high scoring match, 2 for 22. கோட்ஸ்கி Gerald கோட்ஸியா 4 for 34. Our last 4 wicket எல்லாம் அடிக்க போய் அவுட் ஆனாங்க. But nevertheless wicket is wicket, லைனாக விக்கெட் எடுத்தாங்க. But sad thing is Stubbs அவரோட 71 ஆஃப் 25 பால்ஸுங்க, பயங்கரமான ஹிட்டிங். அவர் வேற 3 4 7 6. டெல்லிக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் பிளேயர்னா அது ஸ்டப்ஸ், ஸ்டாண்டர்டு not out. யாருமே அவருக்கு சப்போர்ட் கொடுக்க முடியல. ரிஷப் பந்த் ஒரு run, Axar Patel 8, Lalit Yadav 3 and Kumar Karthikeya 0. But Stubbs 71 not out of 25 ball, brilliant innings also. But one defining innings will change the மேட்ச்னா அதே மாதிரி romarioshepherd, no wonder கான்ஃபிடென்ட்டாக Hardik Pandya man of the match award அப்போ போஸ்ட் மேட்ச் அப்போ பேசினார். romarioshepherd தான் man of the match expected line because of that hurricane knock சொல்லாமல் நான் சொன்னேன், ஒரு மேட்ச் ஜெயிக்கணும், அப்புறம் பாருங்க க்ரௌடுன்னு எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு. க்ரௌட் ஆட்டோமேட்டிக்காக நிறைய 18,000 ஸ்டூடெண்ட் ஒரு கூட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ஒரு வின்னு என்ன ஆச்சு, சச்சின் டெண்டுல்கர், மல்லிங்கா, பும்ராலாம் கிரவுண்டு ரவுண்ட் வராங்க. மேட்ச் முடிச்சோடனே எல்லாரையும் பார்த்து ஹாய் ஹாய்ன்றது ஹார்திக் பாண்டியா கிட்ட சேர்ந்து. நைஸ். ஐபிஎல் ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகணுன்னா you need a strong Mumbai Indians அது ரொம்ப ரொம்ப முக்கியம். 5 கப்பு சும்மா ஜெயிச்சாங்க, அதே பிளேயர் தான் உள்ள இருக்காங்க, எக்ஸப்ட் ஒரு பிளேயர் இங்கே அங்கன்னு. பட் 8th position போயிட்டாங்க டக்குன்னு, 10லேருந்து 8வது பொசிஷன் போயிட்டாங்க. அண்ட் பின்னாடி திரும்பி பார்த்தா டெல்லியும் ஆர்சிபி நிற்கிது அவங்களுக்கு பின்னாடி. பாப்போம் போக போக என்ன ஆகுதுன்னு. நீங்கள் பார்த்தீங்களா மேட்சை என்ஜாய் பண்ணீங்களா என்னன்னு நினைக்கிறீங்க? அண்ட் ப்ரிவியூ பார்க்காதவங்க போய் டக்குன்னு போய் ப்ரிவியூ கூட பாருங்கள். மோஸ்ட் ஆஃப் the விஷயம் நான் சொன்னது நடந்தது. ஹீட்டில் ஃபீல் பண்ணாதீங்கப்பா, பேட்டிங் பண்ணுங்கன்னா குடுகுடுன்னு போய் ரிஷப் பந்த் ஃபீல் பண்ணுறேன்னாரு. இஷாந்த் சர்மாலாம் இன்னும் டயர்ட் ஆகிட்டார் அவர். அவர் வெயிலில் ஃபீல் பண்ணி போலிங்லாம் போட்டோன்னா நோ வண்டர் லாஸ்ட் அவர் லாஸ்ட் ஒரு 19 ரன்னு என்னமோ அடிச்சு விட்டுறாங்க அவங்க எல்லாருமே. இப்போ அதிக ரன்னு போனது. அண்ட் பிருத்வி ஷாவும் 66 ஸ்கோர் பண்ணார். அண்ட் அபிஷேக் பொரேல் அவர் ஒரு 41 அந்த score. He tried his best but nothing can be done. Axar Patel 2 விக்கெட்டும், Anrich Nokia 2 wicket எடுத்தாங்க அவங்களுக்கு டெல்லிக்கு. 65 ரன்ஸ் நோக்கியாக்கு. ஏன்னா லாஸ்ட் ஓவரில் 33 ரன் அடிச்சாங்க, அதான் மெயின். ரைட், அப்டேட் பண்ணிட்டு கிவ் your valuable comment. பொறுமையாக like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so.